பாருங்கள், புளியோதரை பொட்டேட்டோ ரோஸ்ட் எப்படி வந்திருக்கு அவுட்புட்டுன்னுட்டு இப்போ சாப்பிட்டுட்டு என் மேடம் வந்து சொல்லுவாங்க. வாமா, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். புளியோதரை பொட்டேட்டோ ரோஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வந்து இந்த மாதிரி புளியோதரை நான் சாப்பிட்ருக்கேன்.
Thank you. நல்லா இருக்கா?
இது ஆக்சுவலி என்ன புளியோதரை பண்ணியிருக்கீங்க?
இது வந்து ஒரு ஐயங்கார் ஸ்டைல்.
ஐயங்கார் ஸ்டைல் ரொம்ப நல்லாயிருக்கு. சூப்பராக பண்ணியிருக்கீங்க. உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கல.
Thank you. நல்லா இருக்கா?
நீங்களும் சமைச்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து அவுட்புட் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you. Thank you for வாட்சிங் this video once again. மறுபடியும் வேறு ஒரு புது வீடியோவில் நிச்சயமாக உங்களை வந்து சீக்கிரமாக சந்திப்போம். Until then, bye.